நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு எட்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. பல்லடம் டு திருப்பூர் பைபாஸுக்கு பக்கத்தில் எட்டே கால் ஏக்கர். பைபாஸ்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன் ஒரு கிலோமீட்டர் உள்ள வரணும். ஃபுல்லாக தென்னை மரம் தானுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் சின்ன மரம், பத்து வயசு தான் இருக்குது இந்த மரத்துக்கு. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வருங்க. எட்டே கால் ஏக்கரு கரெக்டாக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. வாஸ்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா நாலு போரு ஒரு சர்வீஸு இருக்குதுங்க. மரம் நல்ல கண்டிஷனில் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வாங்கி நீங்கள் ஒரு வேலையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. கிணறு, போரு, சர்வீஸு எல்லா வசதியுமே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் போதும். எட்டே கால் ஏக்கர். ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்கு இல்லை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா சூட்டபுளான பூமி. ஏன்னு கேட்டிங்கன்னா பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் வந்துடுது. இந்த பூமி பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Triple nine four six three nine four two four. நன்றி, வணக்கம்.